சுப்ஹானல்லாஹ். குர்ஆனை ஓதி அழுதவர்கள் எம்மில் எத்துணை பேர்? அல்லாஹ்வுடைய வசனங்களால் ஈமான் அதிகரித்த கூட்டம் எம்மில் எத்துணை பேர்? குர்ஆனால் எம்முடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய அன்பால் நிறைந்திருக்கிறதா? குர்ஆனால் எம்முடைய கண்கள் அல்லாஹ்வுடைய அன்பால் கண்ணீர் வடித்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக. கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை இந்த குர்ஆனில் இருந்து எவ்வளவு தூரமாக இருக்கிறது. குர்ஆனை எம்முடைய வாழ்வின் குறிக்கோளாக, எம் பிரச்சனைகளின் மருந்தாக, என்னை வழிநடத்தக்கூடிய ஒரு புத்தகமாக எப்போது நான் சுமக்கிறேனோ அப்போது நான் மேன்மைப்படுத்தப்படுவேன் அல்லாஹ்விடத்திலே. எப்போது குர்ஆனை விட்டு நான் தூரமாகி என்னுடைய வாழ்வு அமையுமோ அப்போது அல்லாஹுவால் சிறுமைப்படுத்தப்படுவேன். ஒரு மனிதனுடைய வாழ்வு உயிரோடு இருக்கக்கூடிய வாழ்வா அல்லது உயிரற்ற சடலத்தின் வாழ்வா என்பதை குர்ஆன் தீர்மானிக்கும். ஒருவருடைய மரணம் நல்ல மரணமா அல்லது கெட்ட மரணமா என்பதை குர்ஆன் தீர்மானிக்கும். ஒருவருடைய கபரின் வாழ்க்கை வெற்றியா தோல்வியா என்பதை குர்ஆன் தீர்மானிக்கும். மன் ரப்புக்க என்று கேட்கும் போது குர்ஆனை படிக்காதவன், குர்ஆனை அறியாதவர் எப்படி ரப்பை அறிந்திருக்க முடியும்? ரப்பி அல்லாஹ் என்று எப்படி சொல்லுவார்? குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதரை அறியாதவர் குர்ஆனிலிருந்து எப்படி என் தூதர் ரசூல் என்று சொல்லுவார்? மார்க்கத்தை குர்ஆனிலிருந்து படிக்காதவர் எப்படி என்னுடைய தீன் இஸ்லாம் என்று சொல்லுவார்? நாளை மஹ்ஷரில் வெளிச்சம் தரும் குர்ஆன் தீர்மானிக்கும். அல்லாஹ்வுடைய விசாரணை எளிதாகும் குர்ஆன் தீர்மானிக்கும். சொர்க்கமா நரகமா என்ற எல்லாவற்றையும் தீர்மானித்து அல்லாஹ்வுடைய உதவியை தரக்கூடிய ஒரே ஒரு வழி குர்ஆன். குர்ஆன் மஹ்லூக் அல்ல, குர்ஆன் படைக்கப்பட்ட பொருள் அல்ல, குர்ஆன் கலாம், கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சு குர்ஆன். ஒரு மனிதன் குர்ஆனை விட்டு தூரமாகிறான் என்றால் படைத்த இறைவனுடைய பேச்சை நிறுத்துகிறான் என்று அர்த்தம். வேண்டாம் எனக்கு, என்னிடத்திலே இறைவா பேசாதே என்று தடுக்கிறான் என்று அர்த்தம். முஃமின்களை, முஸ்லிம்களை, குர்ஆனை திறந்து ரப்பை உங்களோடு பேச அனுமதி அளியுங்கள். அந்த கல்விலே அந்த குர்ஆனுடைய வசனம் பேச பேச ஒளியால் அந்த கல்பு நிரம்பும். அந்த கல்பு மாற்றத்திற்கு தயாராகும், நன்மைக்கு தயாராகும், அல்லாஹ்வின் நினைவுக்கு தயாராகும், சொர்க்கத்திற்கு தயாராகும், நரக விடுதலைக்கு தயாராகும். யார் அதை விட்டு தூரமாகி வாழ்கிறார்களோ, وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ மஈஷத்தன் தன்கா. யார் என் நினைவிலிருந்து தூரமாகி வாழ்வாரோ அவர் நெருக்கடியான வாழ்வில்தான் இந்த பூமியில் வாழ்வார். குர்ஆனை விட்டு தூரமான வாழ்க்கை நஷ்டத்திற்குரிய வாழ்க்கை. குர்ஆனோடு இணைந்த வாழ்க்கை தான் வெற்றிக்குரிய வாழ்க்கை. அல்லாஹ் சொல்லுகிறான் சூரத்து ஷூரா 52வது வசனம், அல்லாஹ்வின் கட்டளையிலிருந்து அல்லாஹ் இறக்கி இருக்கின்ற ரூஹ் இது. குர்ஆனை அல்லாஹ் ரூஹ் என்று அழைக்கிறான். ரூஹ் குர்ஆன். எதற்கு ரூஹ்? உள்ளத்திற்கு ரூஹ். உள்ளம் உயிர் பெற வேண்டும் என்றால் குர்ஆன் வேண்டும். எந்த உள்ளத்திலே குர்ஆன் இல்லையோ அந்த உள்ளம் செத்து விட்டது, அந்த உள்ளம் மடிந்து விட்டது. அதற்கு அந்த உடலுக்கு உயிர் இருந்தாலும் அந்த உள்ளத்திற்கு உயிர் இல்லை குர்ஆன் இல்லை என்றால். அல்லாஹ் உங்களை வழிகேட்டில் பார்த்தான், நபியை இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் உங்களை நேர் வழிப்படுத்தி இருக்கிறான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எத்துணை சஹாபாக்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது இந்த குர்ஆன். எம்மில் எத்துணை மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, நாம் எல்லாம் அறிந்த ஒரு நபி தோழர், எப்படி இஸ்லாமை ஏற்றார்கள் என்று எமக்கு தெரியும். சூரத்து தாஹாவுடைய வசனங்களை அவர்களுடைய சகோதரியுடைய வீட்டில் செவிமடுத்த உமர் ஒரு வசனத்தை, இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, இந்த வசனம் வரும்போது ஷஹாதத்தை மொழிந்தார்கள் என்ற வரலாறுகளை நாம் படித்திருக்கிறோம். ஆனால் உமர் அவர்கள் குர்ஆனை கேட்ட நிலைமை இது மட்டுமல்ல. உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு ஏற்பதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்த போது அவர்களை பற்றி அவர்களே சொல்லுகிறார்கள், நான் மது குடிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவன், ஒவ்வொரு இரவும் மது குடிப்பேன், போதையில் இருப்பேன். யாராவது எனக்கு துணையாக இல்லை என்றால் அந்த இரவு மட்டும் வேறு ஏதாவது காரியங்களில் ஈடுபடுவேன். அப்படி ஒரு நாள் யாரும் எனக்கு மது குடிப்பதற்கு துணை இல்லாத போது கஅபாவை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு சென்றேன். அப்போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதிக் கொண்டிருந்தார்கள். அவர் என்ன ஓதுகிறார் என்று கேட்பதற்காக கஅபாவின் திரைக்கு பின்னால் சென்று ஒளிந்து அல்லாஹுடைய தூதருடைய முகத்திற்கு நேர இருக்கும்படி என்னுடைய முகத்தை ஆக்கிக் கொண்டேன். சூரத்துல் ஹாக்காவுடைய வசனங்களை அவர்கள் ஓதிக்கொண்டிருந்தார்கள். அதை கேட்க கேட்க என்னுடைய உள்ளம் மாறிக்கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் உணர்ந்து சொன்னேன், இவர் கவிஞராக இருப்பார் என்று. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஓதினார்கள், இன்னஹு லகௌலு ரசூலின் கரீம் வமா ஹுவ பிகௌலி ஷாஇர்.
இவர் ஓதக்கூடிய அல்லாஹுடைய கண்ணியமிக்க வசனங்களை ஓதக்கூடிய கண்ணியமிக்க ரசூல் அவர்கள், இவர் கவிஞர் அல்ல, குறைவானவர்கள் தான் நம்பிக்கை கொள்கிறீர்கள் என்று அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஓதினார்கள். நான் கூறினேன், இவர் கவிஞர் அல்ல, இவர் சூனியக்காரர் என்று. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஓதினார்கள், வலா பிகௌலி காஹின் கலீலம் மா ததக்கரூன். இவர் சூனியக்காரர் அல்ல, சூனியக்காரரின் வார்த்தை அல்ல இது, குறைவானவர்கள் தான் சிந்திக்கிறீர்கள். இது ரப்புல் ஆலமீனிடமிருந்து இறக்கப்படக்கூடிய வசனங்கள். இவர் தாமாக ஒன்றை கூறியிருந்தால் இவர்களுடைய வலது கரத்தை பிடித்து அவருடைய நாடி நரம்பை தரித்திருப்பேன், ஒருவரும் அதற்கு தடுப்பவர் இருக்க மாட்டார் என்ற குர்ஆனுடைய வசனம் இறங்கியது. ஃபவக்கஅல் இஸ்லாமு ஃபி கல்பி. இந்த வசனங்கள் கேட்டபோதுதான் இஸ்லாம் என்னுடைய உள்ளத்தில் நிலையானது என்று உமர் அவர்கள் பின்னால் காலத்திலே இதை குறிப்பிட்டு சொன்னார்கள். அல்லாஹு அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள். உமரை மாற்றிய குர்ஆனுடைய வசனங்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கரை மாற்றிய குர்ஆனுடைய வசனங்கள், ஏன் பிலாலை, அம்மாரை, யாசிரை, சுமையாவை, இன்னும் எத்துணை லட்ச சஹாபாக்களை மாற்றிய குர்ஆனுடைய வசனங்கள், அவர்களை இந்த தீனிலே நிலைப்படுத்திய குர்ஆனுடைய வசனங்கள், அல்லாஹுடைய அன்பில் நிலைப்படுத்திய குர்ஆனுடைய வசனங்கள், மறுமையின் நம்பிக்கையில் நிலைப்படுத்திய குர்ஆனுடைய வசனங்கள், நரக பயத்தில் நிலைப்படுத்திய குர்ஆனுடைய வசனங்கள், சொர்க்கத்தின் ஆதரவில் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவதில் நிலைப்படுத்திய குர்ஆனுடைய வசனங்கள் எம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய மாற்றம் என்ன, தயக்கம் என்ன? குர்ஆனை கேட்பதில் இன்பம் கண்டவர்கள் நபித்தோழர்கள். குர்ஆனுடைய வஹியின் பிரிவால் கவலை கொண்டவர்கள் நபித்தோழர்கள். ஆனால் ரமதானில் மட்டும்தான் எமக்கு குர்ஆன், அல்லது ஏதாவது சடங்கு சம்பிரதாயம் என்றால் தான் நன்மை வேண்டும் என்றால் குர்ஆன், கவலை நீங்க வேண்டும் என்றால் குர்ஆன், கடன் நீங்க வேண்டும் என்றால் குர்ஆன் என்று ஒரு மந்திர புத்தகமாக அதை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக. உம் ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அபூபக்கரும் உமர் அவர்களும் சந்திக்கிறார்கள். சொன்னார்கள், வாருங்கள் உம்மு ஐமனை நாம் சந்திப்போம். அல்லாஹுடைய தூதர் இருக்கும் போது எப்படி சந்தித்தோமோ அது போன்று உம்மு ஐமனை பார்ப்பதற்காக அபூபக்கரும் உமரும் செல்லுகிறார்கள். அபூபக்கரையும் உமரையும் பார்த்த மாத்திரத்தில் உம்மு ஐமன் அழ ஆரம்பிக்கிறார்கள். சொன்னார்கள், உம்மு ஐமன் அவர்களே, ஏன் அழுகிறீர்கள்? அல்லாஹுடைய தூதர் நாம் நினைப்பதை விட அல்லாஹ்விடத்திலே மேன்மையான இடத்தில் இருக்கும் போது. உம்மு ஐமன் சொன்னார்கள், நான் அறிவேன். ஆம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் நினைப்பதை விட மேன்மையான இடத்தில் தான் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறார்கள். ஆனால் நான் அழுவதன் காரணம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்குகின்ற வஹி நின்று விட்டதே என்பதற்காகத்தான். அல்லாஹு அக்பர். குர்ஆனுடைய பிரிவு அவர்களுடைய வாழ்க்கையில் கவலையை ஏற்படுத்துகிறது. குர்ஆனுடைய பிரிவு அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீரை வர வைக்கிறது. ஆனால் ஒரு நாளைக்கு எத்துணை முறை நாம் குர்ஆனை ஓதுகிறோம்? ஒரு நாளைக்கு எத்துணை முறை குர்ஆனை திறந்து நாம் படிக்கிறோம்? அதனுடைய வசனங்களை ஆராய்கிறோம், சிந்திக்கிறோம். சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்வின் நிலைமையை பாருங்கள். குர்ஆனோடு அதனுடைய சூறாக்களோடு அவர்களுக்கு இருந்த தொடர்பை பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை ஒரு கூட்டத்திற்கு தலைவராக அனுப்பி இருந்தார்கள். அவர் தொழுகை நடத்துவார். ஒவ்வொரு ரக்அத்தையும் முடிக்கும் போது சூரத்துல் இஹ்லாஸை ஓதி முடிப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த கூட்டம் திரும்பி வந்தபோது இந்த மனிதரின் செயலை சொன்னது, யா ரசூலல்லாஹ், இவர் ஒவ்வொரு ரக்அத்தையும் முடிக்கும் போது சூரத்துல் இஹ்லாஸை ஓதி முடிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டார்கள், ஏன் இப்படி செய்கிறாய் தோழரே என்று. அந்த தோழர் சொன்னார், இன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான் யா ரசூலல்லாஹ், இந்த சூரா ரஹ்மானுடைய தன்மைகளை விவரிக்கிறது. இதை ஓதி முடிப்பதை நான் விரும்புகிறேன் அல்லாஹுடைய தூதரே என்று சொன்னார்கள். அல்லாஹு அக்பர். எத்துணை முறை நாமும் இந்த சூரத்துல் இஹ்லாஸை தொழுகையில் ஓதியிருப்போம். அல்லாஹ்வின் அன்பால் என் உள்ளம் நிரம்பி இருக்கிறதா? உங்களுடைய உள்ளம் நிரம்பி இருக்கிறதா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த சூரத்துல் இஹ்லாஸை கூட இதுவரை பொருள் தெரியாமல் ஓதக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர்? அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்பிரூஹு, அந்த தோழருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள், அவர் எப்படி இந்த குர்ஆனுடைய இந்த சூராவை ஓதி முடிப்பதை விரும்பினாரோ அது போன்று அல்லாஹும் அவரை விரும்பினான் என்று. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சஹாபாக்களுக்கு குர்ஆனோடு இருந்த தொடர்பை பாருங்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவோம், 10 ஆயத்தை ஓதுவோம், அதை தாண்ட மாட்டோம், அதை அறிந்து எங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தாத வரை. குர்ஆன் அவர்களுக்கு இறக்கப்பட்ட புத்தகமாக அவர்கள் உணர்ந்தார்கள். இன்று குர்ஆன் முஸ்லிம்களுக்கு இறக்கப்பட்ட புத்தகம், ஒரு சமூகத்திற்கு இறக்கப்பட்ட புத்தகம் என்றுதான் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் குர்ஆன் எனக்கு இறக்கப்பட்ட புத்தகமாக நான் உணர்ந்திருந்தால், எனக்கு அனுப்பப்பட்ட செய்தியாக நான் உணர்ந்திருந்தால், என்னை படைத்த இறைவன் எனக்கு நேர்வழி காட்டுவதற்காக குர்ஆனை இறக்கி இருக்கிறான் என்று நான் உணர்ந்திருந்தால், அந்த குர்ஆனை விட்டு என் வாழ்க்கை தூரமாக இருக்குமா? யோசித்து பாருங்கள். ஒருவர் உங்களுக்கு ஒரு செய்தி அனுப்புகிறார். அந்த செய்தியை பார்க்காமல் நீங்கள் கடந்து செல்வீர்களா உங்களுடைய மொபைல் போனில்? ஆனால் படைத்த இறைவன் எமக்கு கொடுத்த செய்தியை இதுவரை என்னவென்றே அறியாத முஸ்லிம்கள் எத்துணை பேர். பிற மதத்தார்களுக்கு குர்ஆனை கொடுத்து படியுங்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களில் ஏராளம் நாம் பார்க்கிறோம். ஆனால் கொடுக்கக்கூடிய முஸ்லிம்களிடத்திலே சென்று கேளுங்கள், நீங்கள் அவருக்கு குர்ஆனை கொடுத்தீர்களே, ஒரு முறை குர்ஆனை முழுவதுமாக நீங்கள் படித்து பார்த்தீர்களா என்று. பலருடைய கேள்வியுடைய பதில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நபித்தோழர்களுடைய வாழ்வை கவனியுங்கள். சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்சாரி தோழர். குர்ஆனுடைய வசனம் இறங்குகிறது, ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி, அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சப்தங்களை உயர்த்தி விடாதீர்கள், உங்களுடைய அமல்களை அல்லாஹ் அழித்து விடுவான் என்ற பொருள்பட சூரத்துல் ஹுஜராத்துடைய இரண்டாவது வசனம் இறங்குகிறது. இந்த வசனம் இறங்கிய போதிலிருந்து சாபித் இப்னு கைஸ் ரசூலுடைய சபையை புறக்கணிக்கிறார். இவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இவர் இயற்கையாக பேசினாலே அவருடைய சப்தம் உயர்ந்திருக்கும். ஒருவேளை அல்லாஹ் எனக்குத்தான் இந்த வசனத்தை இறக்கி இருக்கிறான் போல், என் உயர்ந்த சப்தம் ரசூலுடைய சப்தத்திற்கு முன்னால் உயர்ந்து விட்டதை அல்லாஹ் சுட்டிக்காட்டுகிறான், என் அமல் அழிந்து விட்டது என்று அவர் அந்த வசனத்தை தனக்காக பொருத்தி கொண்டு சபையை புறக்கணிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅதை அனுப்புகிறார்கள். சஅத் போ, சாபித் ஏன் சபைக்கு வருவதில்லை என்று கேட்டு வா. சஅத் அவர்கள் சென்றபோது சாபித் சொன்னார்கள், அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி விட்டான், என் அமல்கள் அழிந்து விட்டது, அன மின் அஹ்லின் நார், நான் நரகவாதியாக மாறிவிட்டேன் சஅதே என்று அழுகுகிறார். சஅத் அவர்கள் சாபித் அவர்களுடைய அந்த கூற்றை அல்லாஹுடைய தூதருக்கு எடுத்துச் செல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த வசனத்தை அவர் தனக்காக பொருத்தி கொண்டார், தன்னுடைய அமல் அழிந்து விட்டது, நரகவாதி என்று அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். சாபித் இப்னு கைஸ் அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சஅதின் மூலமாக செய்தி சொன்னார்கள், சஅதே சென்று சொல், பல் ஹுவ மின் அஹ்லில் ஜன்னah, சாபித் நரகவாதி என்று சொல்கிறாரே, அவரிடத்திலே சென்று சொல்லுங்கள், ஒருபோதும் இல்லை, அவர் சொர்க்கத்தை சார்ந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஅத் அவர்களுக்கு, சாபித் அவர்களுக்கு எடுத்து வைக்குமாறு. அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர் அபூ தல்ஹா, வசனம் இறங்குகிறது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், சூரத்துல் ஆல் இம்ரானுடைய 92வது வசனம். உங்களில் யாரும் நன்மை அடைந்து விட முடியாது அவர் விரும்பியதை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்காதவரை. அபூ தல்ஹா ஓடி வந்தார். யா ரசூலல்லாஹ், பைருஹா தோட்டம் மதீனாவில் அதிக விளைச்சலை தரக்கூடிய இந்த தோட்டம் எனக்கு விருப்பமானது, நன்மை அடைய முடியாது விரும்பியதை சதக்கா செய்யாத வரை என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த பைருஹா தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதைக்காக சதக்கா செய்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆஹா, எவ்வளவு அருமையான செல்வத்தின் பங்களிப்பு இது, செல்வத்தின் பங்களிப்பு இது. அபூ தல்ஹா இந்த பங்களிப்பை உன்னுடைய குடும்பத்தார்களுக்கே நீ பங்கு வைத்து விடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற அபூ தல்ஹா அப்படியே அதை செய்து முடிக்கிறார். இப்படி ஏராளமான நிகழ்வுகளை சஹாபாக்களுக்கும் குர்ஆனுக்கும் இணைத்து சொல்லலாம். குர்ஆன் சஹாபாக்கள், குர்ஆனுடைய வாழ்வை பார்க்க வேண்டுமா? சஹாபாக்களை பார்க்கலாம். அவர்கள் யாரை பார்த்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை குறித்து கேட்டபோது சொன்னார்கள், அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆன், அவ்வளவுதான். எளிதாக முடித்தார்கள். ரசூலுடைய வாழ்க்கை எப்படியா? குர்ஆன் தான் அவர்களுடைய வாழ்க்கை. சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி? அதுவும் குர்ஆன் தான். குர்ஆன் தான் அவர்களுடைய வாழ்க்கையை ஆக்கிரமித்தது, அவர்களுடைய மாற்றத்திற்கு காரணமானது, வாழ்வை திருப்பியது. அபூபக்கரை சொர்க்கவாதியாக மாற்றியதும் உமரை சொர்க்கவாதியாக மாற்றியதும் ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கும் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். என் நற்செய்தியை பெற்றுத் தந்தது குர்ஆன். நமக்கு எதை பெற்றுத் தந்தது? நமக்கு எதை நினைவுபடுத்தியது? நம்முடைய வாழ்க்கையின் எந்த அங்கத்தை அல்லாஹ்வின் நோக்கி மாற்றியது? யோசித்து பாருங்கள், எந்த அளவு குர்ஆனோடு நாம் தொடர்பில் இருக்கிறோம்.